ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, கவலைப்படாமல் இரு. கவலைகளை கடந்து சென்று கொண்டே இரு. யார் சொல்வதையும் காதில் போட்டுக்கொள்ளாதே. உன் அப்பன் முருகன் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டே போகட்டும். நான் இருக்கிறேன் என் தங்கமே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது. தான் என்ற அகம்பாவம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்கள் பங்கு கொள்ளவே மாட்டார்கள். ஏன் காதில் கூட வாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி, அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், எதுவானாலும் சரி, இந்த முருகப்பெருமான் நான் உன் அருகிலேயே இருப்பேன் என் தங்கமே. கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கடினமான பாதைகள் கடந்து வந்துள்ளாய். இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய். வருடங்கள் பல ஓடிவிட்டன. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் தவத்திற்கான நல்ல பலன்களை தரவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீ ஆசைப்பட்டு கேட்டதே உனக்கு தர போகிறேன் என் தங்கமே. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கப் போகிறது. உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வான நிச்சயம் அது இருக்கும். என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையே, மகிழ்ச்சியான வரம் தரும் போது மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொள். கவலையின்றி நீ வாழ வேண்டும் என் தங்கமே. கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா? வலியோடு அதனை நீ பெற முயன்றால் அதன் சக்தி குறைந்துவிடும் என் பிள்ளையே. அதனால் உன் மனதை தெளிவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் வார்த்தைகளை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் அலசி ஆராய வேண்டாம். அது போனது போன வாழ்க்கை. இனி உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கிறது என் பிள்ளையே. அது பல மடங்கு மகிழ்ச்சியும் உனக்கு அது அள்ளி கொண்டு வரப்போகிறது. நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும். யார் பேசினாலும், யார் உன்னை துன்புறுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது என் பிள்ளையே. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு பக்கபலமாக, உற்ற துணையாக, நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன். நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கின்றது. என்னவென்றால், அதை நான் கொடுக்கும் போது நீ கவலையோடு அதை வாங்கக்கூடாது. மனதில் முழு சக்தியோடு, முழு நம்பிக்கையோடு, மகிழ்ச்சியாக அதை நீ வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு வரும். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே. நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். இனி நல்லது நடக்கும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும் என் பிள்ளையே. நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும்.
நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன்னுடைய தற்போது நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. எதற்கும் கலக்கம் அடையாதே என் பிள்ளையே, உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை தித்திப்பாகவே மாறும். உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும். நீ நன்றாக இருப்பாய், கவலைப்படாதே. இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும். ஒருவர் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்திய சில சொற்களை கூறினால் அவர்களை நீ கோபிக்கவும் வேண்டாம், அவர்கள் மீது துவேஷம் கொள்ளவும் வேண்டாம், பதிலுக்கு அவர்களை நீ காயப்படுத்தவும் வேண்டாம். நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி கர்மாவை தங்கள் கையில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள். கோபமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்கு உண்டான பலனை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் தான் சொல்கின்றேன் என் தங்கமே, நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீர் தன்னிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மை உடையது. இறைவனின் தன்மையும் இதுவே ஆகும். அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும், யார் நம் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை பேசினாலும், யார் உன் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே. திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே. எந்த ஒரு எதிர்மறை அவர்களில் இருந்து வந்தால் அவர்கள் நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும் என் பிள்ளையே. அவர்களை தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது, உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது. இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும். நீ நினைத்ததும் நடக்கும். உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் என் பிள்ளையே. கலங்காமல் குழம்பாமல் தெளிவாக இரு, உனக்கு நல்லது நடக்கும். கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இனிப்பாக தித்திப்பாகவே இருக்கும். நீ நன்றாக வாழப்போகிறாய். நீ நினைப்பது நல்லதாகவே இருக்கும் போது நடத்தி கொடுப்பது நான் அல்லவா? அதனால் நடப்பது நல்லதாகவே இருக்கும். துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகிறது. விதி என்று எதையும் விட்டு விடாதே. விதிக்கு விதிவிலக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கின்றேன். அது உனக்கு வேலை செய்யும். உன் தலையெழுத்தும் மாறும். நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், விரும்பியது வரும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் என் பிள்ளையே. உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பலிக்கும் என் பிள்ளையே. உன்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்து இருக்கும். இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியாக இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் இனி நடந்து கொண்டிருப்பதையும் இனி நடக்கப் போவதையும் நீ உணர்ந்திருப்பாய் அல்லவா என் பிள்ளையே.
அப்படி உணரவில்லை என்றால் நீ அதை வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய். உனக்கு உன்னுடைய வாழ்வில் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாகவே இருக்கும். உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். உன் வாழ்க்கை முடிந்து போவதில்லை, இனிதான் ஆரம்பிக்கப் போகிறது. சந்தோஷமாக மாறப்போகிறது. ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து விட்டது. நீ மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய் என் தங்கமே. இனி துயரம் என்பதை உனக்கு இருக்காது. நீ எதையும் எப்போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எப்போதும் எதையோ நீ பறிகொடுத்தவர் போலவும் உன்னுடைய முகத்தை நீ வைத்திருக்க கூடாது. மலர்ந்த முகத்தோடு நீ இருக்க வேண்டும் என் பிள்ளையே. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது அல்லவா? இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது அல்லவா? நீ கொஞ்சம் பொறுமையாக கவனத்துடன் நடந்து கொண்டால் போதும் என் தங்கமே. மகிழ்வான பல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. மலர்ந்த முகத்தோடு நீ ஏற்றும் தீபம் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றது. நீ ஏற்றும் தீபத்தின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருள் எல்லாமே அகலப்போகிறது. இந்த முருகனை நம்பி என் இடம் வந்த உன் மனக்குறையை நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். உன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு கூட நீ தவித்து நிற்பாய். உன் மனச்சுமையை உன்னால் இறக்கி வைக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய மனம் பாரமாக இருக்கின்றது அல்லவா? ஆனால் அதை நீ என்னுடைய கோவிலில் படிகளில் கால் எடுத்து வைத்த அடுத்த நிமிடமே நீ விரும்பிய ஒரு மாற்றத்தை நீ கேட்காமலேயே நான் உனக்கு தரப்போகின்றேன். அதை கண்டு மகிழ்ச்சியாக விரைவாக சந்தோஷத்தில் நனையப் போகின்றாய் என் பிள்ளையே. எப்போது என்று கேட்காதே, நிச்சயம் நடக்கும். உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. வருந்தாதே, கவலைப்படாதே என் பிள்ளையே. உன் வாழ்வில் நான் இருக்கின்றேன் என்பதை சுத்தமாக மறந்துவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் கூட போகலாம். என்னுடைய வாழ்வில் கடவுள் இருக்கிறார், தெய்வம் எனக்கு துணை இருக்கிறார், நான் வணங்கும் அப்பா என் கூடவே இருக்கிறார், என்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என் பிள்ளையே. நான் சொல்வது சத்தியமாக பலிக்கும். உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் பலிக்கும் என் பிள்ளையே. ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது என் தங்கமே. துயரமே இனி உனக்கு கிடையாது. உன் வாழ்க்கை முடியவில்லை என் பிள்ளையே, இனிதான் ஆரம்பம். அடுத்த கட்டம் மிக சந்தோஷமாக இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உனக்கு. உனக்கு கூடிய சீக்கிரமாகவே நிலையான வருமானத்திற்கு நான் ஒரு வாய்ப்பு தரப்போகின்றேன். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப்போகின்றது. அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ தயங்காமல் முன்னேறிக்கொண்டே போ. இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கப் போகிறது.
என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் இருக்கும். கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்தி விடுவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் வயலாகும். உடைந்த நெல் தான் விதையாகும். உடைந்த விதைதான் புதிய செடிகளுக்கு வாழ்வை கொடுக்கும். அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று. உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு நீ தீர்வை தேடிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என் பிள்ளையே. அந்த தீர்வை நான் தருகின்றேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்த விஷயங்களில் எல்லாம் மீட்டெடுப்பேன். கவலைப்படாதே என் பிள்ளையே. நம்பிக்கை இழக்காதே என் பிள்ளையே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டே இருப்பேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன். உனக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எல்லாமே தானாகவே சரியாகும். உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த முயற்சி வெற்றி பெறுமா அல்லது இப்படியே போய்விடுமா என்று எண்ணத்திலேயே இருக்கின்றாய் அல்லவா? அது நிச்சயம் வெற்றி பெறும். அது உனக்கு பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும். உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது கடினமாகத்தான் இருக்கும். அவர்கள் அவ்வப்பொழுது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் போக வேண்டாம். எதுவும் உன்னுடையது இல்லை. உன் வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்திருக்கும் மாயைகள். புரிந்து கொள் என் பிள்ளையே. தியானத்தை பழகு. நீ இறை சிந்தனையை வளர்த்துக்கொள். தியானம் உனக்கு நிச்சயம் உனக்கு உதவும். துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதற்கு பிறகு எதை பற்றியும் நீ சிந்தனை செய்து உன் மனதில் குழப்பிக் கொள்ளாதே. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே இருக்கும். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு என் பிள்ளையே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.